ஹாய் நண்பர்களே, வணக்கம். இப்போ வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஈரோட்டில் இருக்கிற அஹ், கிருஷ்ணா நகர் பில்டிங் தான். இப்போது இந்த பில்டிங் தான் வந்து நம்மளுக்கு இப்போது ஃபஸ்ட் ஃப்ளோர் முடிஞ்சு செகண்ட் ஃப்ளோர் வந்து காங்கிரீட் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது காங்கிரீட்க்கு நான் முன்னாடி வந்து காங்கிரீட் போடுறதுக்கு முன்னாடி பைப் வைக்கிற ஒர்க் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இது வந்து கொஞ்சம் ஏரியா வந்து பெருசு. இது வந்து ஆர்கிடெக்ட் மூலமாக வந்து நம்மளுக்கு வந்து பிளான் கொடுத்துருக்காங்க. இப்போ அந்த பிளான் படி தான் நம்ம வந்து பைப் வைக்க போகிறோம். ஓகேங்களா? சரி வாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பைப் கிட்டத்தட்ட வச்சு முடிச்சிட்டோம். இப்போ வச்சு முடிச்சு இப்போ அந்த லைன் தான்.
இப்போது இந்த பில்டிங்கில் பார்த்திங்கன்னா மேலே வந்து ஒரு நீச்சல் குளம் ஒன்று வரப்போகுது. இப்போ இந்த நீச்சல் குளத்துக்கு வந்து நம்ம மேலே வந்து கம்பி கட்டியிருக்காங்க. பார்த்திங்கன்னா ஹைட் பண்ணி கட்டியிருக்காங்க. இது ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்திங்கன்னா காங்கிரீட்டில் தான் வந்து க்ளோஸ் பண்ண போகிறாங்க. பார்த்திங்கன்னா அதுக்குள்ளேயும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கீழ் ஃப்ளோருக்கு வர்றதுக்கு நம்ம பைப் வச்சுருக்கோம். இதுக்கு வந்து கொஞ்சம் பார்த்திங்கன்னா இந்த பில்டிங் வந்து ரொம்ப சிரமப்பட்டு தான் வச்சோம். ஏன்னா கம்பி வந்து பெரிய கம்பியாக போட்டிருந்தாங்க, பக்கத்தில் பக்கத்தில் போட்டிருந்தாங்க. அதாவது உள்ளே வந்து ஒரு இன்ச் பைப்பையே வந்து உள்ளே வந்து நம்ம உள்ளே விட முடியாத அளவுக்கு வந்து ரொம்ப நாலு இன்ச்சு அஞ்சு இன்ச்சு கேப்பு தான் இருந்துச்சு. அதுக்குள்ளேயே உள்ள பைப்பு சொருகிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு. ஒவ்வொரு பைப்புமே உள்ளே சொருகிறதுக்குள்ளே ரொம்ப சிரமப்பட்டுட்டோம். பார்த்திங்கன்னா கம்பி எல்லாமே ஹெவியாக போட்டிருந்தாங்க. கிட்டத்தட்ட திக்னஸ் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே டுவெல் எம்எம் கம்பி, அப்புறம் சிக்ஸ்டீன் அந்த ரேஞ்சில் தான் போட்டிருந்தாங்க. இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு எல்லா ரூமுக்குமே வந்து ஸ்பாட் லைட் வந்து ஆறு ஸ்பாட் லைட் வந்து கம்பல்சரி வந்துடும். ஹாலுக்கும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எட்டு ஸ்பாட் லைட் வர மாதிரி ஆப்ஷன் இருக்குது. இப்போது இதில் வந்து நம்ம இந்த இப்போ ஏணி வச்சுருக்க இடம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு லிஃப்ட்டு வந்து மேலேருந்து கீழே இறங்குறது, கீழேருந்து மேலே இறங்குறது. இது வந்து படிக்கட்டு வர ஏரியா. வந்து பார்த்திங்கன்னா சென்ட்ரிங் வேலையே கொஞ்சம் பெண்டிங் இருந்துச்சு. இப்போ அப்போ வந்து நம்ம லாஸ்ட் வரைக்கும் விட்டோம் அப்படின்னா நம்ம வேலைக்கு வந்து டைம் கொடுக்கல. இருந்தாலும் நம்ம முடிஞ்ச அளவுக்கு அந்த பில்டிங் முடிச்சு முடிக்கணும் அப்படின்ட்டு சென்ட்ரிங் வேலை கொஞ்சம் முடியறதுக்கு முன்னாடியே நாங்கள் வந்து இறங்கி எல்லாமே லைனை போடுறதுக்கு ஆரம்பிச்சிட்டோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மெயின் லைன் வந்து எல்லாமே வந்து இந்த படிக்கட்டு ஒட்டியே தான் வந்து நம்மளுக்கு வந்து கீழே இறங்குது. அதுபோக பார்த்திங்கன்னா இதில் டவுன் பண்ணி போட்டிருக்கிற இடமெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பாத்ரூம் வந்து மேல் ஃப்ளோரில் வருது. அதனால தான் அது வந்து கீழே வந்து ஒரு ஒரு ஆறு இன்ச்சுக்கு வந்து டவுன் பண்ணி போட்டிருக்காங்க.
இப்போது எல்லாமே பத்துக்கு இருபது, பத்துக்கு பதினாறு சைஸு ரூம் தான் வருது கீழே. இப்போ அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்பாட் லைட்டு ப்ளஸ் வந்து ஃபேன் ஜங்ஷன் எல்லாமே வந்து நம்ம மூணு ரெண்டு அந்த அளவில் தான் வந்து வச்சுருக்கோம். இப்போ வந்து பாத்ரூமுக்கு வந்து பார்த்திங்கன்னா பாத்ரூமு ப்ளஸ் ட்ரெஸ்ஸிங் ரூமோடு சேர்த்து வந்து பார்த்திங்கன்னா பதினாறுக்கு பத்து சைஸ் வருது. பதினாறுக்கு பதில் பத்துக்கு பத்து வந்து பாத்ரூமு, மீதி ஆறுக்கு பத்து வந்து பார்த்திங்கன்னா ட்ரெஸ்ஸிங் ரூம் வர மாதிரி பிளானிங் பண்ணி வச்சுருக்காங்க கீழே. வந்து பார்த்திங்கன்னா அடுத்தது பெட்ரூமுக்கு தான் நம்ம இப்போ வந்து போகிறோம். இந்த கார்னர் மொத்தம் வந்து பெட்ரூமே வந்து பார்த்திங்கன்னா மூணு பெட்ரூம் வருது ஃப்ளோ கீழ் ஃப்ளோரில். அதாவது கிரவுண்ட் ஃப்ளோர்லேயும் அதே மாதிரி தான் சேம் வந்து நம்மளுக்கு மூணு பெட்ரூமு. அது போக ச ஃபஸ்ட் ஃப்ளோர்லேயுமே வந்து நம்மளுக்கு மூணு பெட்ரூம் வருது. இப்போ இதுக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பைப் எல்லாமே வந்து டூ எம்எம் பைப் தான் யூஸ் பண்ணியிருக்கோம். அப்புறம் பெண்டு டூ எம்எம் தான். ஏன்னா ஒன் பாயிண்ட் ஃபைவ் இதுக்கெல்லாம் போட்டோம்னா இதுக்கெல்லாம் தாங்காது. இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ரெடிமிக்ஸ் மூலமாக தான் வந்து நம்மளுக்கு காங்கிரீட் போட போகிறாங்க. அதனால் பைப்பு இதான ஹெவியான பொருட்கள்லாம் கொண்டாந்து மேலே வைக்கிறதுனால நம்மளுக்கு வந்து பைப் உட உடையிறதுக்கு வந்து அதிகமான வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து டூ எம்எம் பைப் போடுறது தான் வந்து சிறந்ததாக இருக்கும். ஓகே நண்பர்களே, மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜிகே எலக்ட்ரிக்கல் கோபி. மேலும் நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.